Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒட்டுமொத்த தமிழ் டிவி சீரியல்ல டாப் 5 சீரியல்ஸ் எது லாஸ்ட் வீக் டிஆர்பி படி அப்படிங்கிறதான் இந்த வீடியோல வந்து ஒரு லிஸ்டா பார்க்க போறோம். டாப் 5 அப்படிங்கறதுனால வந்து அஞ்சாவது இடத்துல இருந்து ஆரம்பிச்சிடலாம்ப்பா. அஞ்சாவது இடத்துல எந்த சீரியல் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, marumagal 8.03 ரேட்டிங்கோட வந்து அஞ்சாவது இடத்துலயும், vanathapola climax week அப்படிங்கறதுனால 8.23 ரேட்டிங்கோட வந்து நான்காவது இடத்துல இருக்கு. kayal 8.68 ரேட்டிங்கோட வந்து மூன்றாவது இடத்துலயும், siragadika aasai 8.76 ரேட்டிங்கோட வந்து இரண்டாவது இடத்துல இருக்குது. singappenne 9.13 ரேட்டிங்கோட வந்து முதல் இடத்துல இருக்குப்பா. லாஸ்ட் வீக் வந்து சன் டிவி தவிர வேற எந்த சேனலோட சீரியலுமே டாப் 5க்குள்ளேயே வரல. இந்த வாரம் வந்து டாப் 2ல இரண்டாவது இடத்துல 8.76 ரேட்டிங்கோட வந்து siragadika aasai வந்து இடம்பெற்றிருக்கு அப்படின்னு இருக்க. அடுத்த வாரம் வேற ஏதாவது சேனலோட சீரியல் வருதா அப்படிங்கிறதையும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோல நம்ம வந்து ஒட்டுமொத்த தமிழ் டிவி சீரியலோட டாப் 5 லிஸ்ட்டும் பார்த்தாச்சு. இதுக்கு முன்னாடி வந்து நம்ம சன் டிவியோடது, விஜய் டிவியோடது, ஜி தமிழோடதுன்ட்டு தனித்தனியாவே டாப் 5 சீரியல் லிஸ்ட் டிஆர்பி படி அப்படிங்கிறத பார்த்தோம். ஸோ அதுல உங்களோட ஃபேவரட் எது அப்படிங்கிறதையும், இல்ல அடுத்த வாரம் போறதுல வந்து எனக்கு டாப் 10 அப்லோட் பண்ணுங்க அப்படிங்கிறதா டிஆர்பி படி டாப் 10ல என்னென்ன சீரியல் இருக்கு அப்படிங்கிறத அப்லோட் பண்ணுங்க அப்படின்னாலும் கேட்டாலும் சரி, அதையுமே கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த போடுற வீடியோல இருந்து டாப் 10 அப்லோட் பண்ணிடுறோம் அப்படிங்கிறது தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு இந்த மாதிரி அப்டேட்ஸ் நீங்க தொடர்ந்து பார்க்கணும் கேட்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போற வீடியோஸ் உங்களுக்கு.